غدا تحت ظل لوائه المعقود. الله.
அலைக்கும். உலகத்திற்கு அருட்கொடையாக வந்து உதித்த எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் யூத் ஃபெடரேஷன் சார்பாக 7வது ஆண்டுகளாக மாபெரும் தப்ரூக் விழா நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா சுமார் 1500 கிலோ குஸ்கா, 10,000 பேர் உணவு உணக்கூடிய இந்த குஸ்கா வந்து ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் இலவசமாக நாங்கள் வழங்கிட்டு வர்றோம். எல்லா ஜமாத்தார்களும் இதுக்கு ஒத்துழைப்பு தர்றாங்க. குறிப்பாக கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய சில ஜமாத் நிர்வாகிகளுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பால் தான் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. 7 வருஷமாக நாங்கள் நடத்திட்டு வர்றோம். இது ஜாதி மத ஒற்றுமைக்கும் இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டாகவும் சமூக நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இது இருக்கு. ஏன்னா எம்பெருமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் உணவு அளிக்கும் போது ஜாதி மதம் பேதம் இல்லாமல் அனைவருக்கும் உணவு கொடுக்கணும், பசித்தவருக்கு உணவளியுங்கிறது எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தின் கடமையாக இருக்கிற காரணத்தினால நாங்கள் கடந்த 7 ஆண்டுகளாக ஏழை மக்களுக்கும் பணக்காரர்களுக்கும் பாவங்களுக்கும் அனாதைகளுக்கும் ஜாதி மதம் இல்லாமல் எல்லாத்துக்குமே நாங்கள் உணவு கொடுக்குறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக செய்யறதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்திருக்கோம். நிகழ்ச்சியை பொறுத்தளவு உலகம் முழுவதும் மிகச் சிறப்பாக நடக்கும். ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதி நடக்கும். அரபு மாதத்தில் ரபியுல் அவ்வல் பிறை 12 வந்து நபிகள் நாயகம் பிறந்தாங்கிறதுனால அந்த பிறந்த நாளை முன்னிட்டு உலகம் முழுவதும் நடக்கும். குறிப்பாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களிலும் நேற்று இரவு வந்து நபிகள் நாயகத்துடைய புகழ் மாலை படித்து எல்லாத்துக்கும் உணவு வழங்கியிருக்காங்க. நேர்ச்சைங்கிற சீர்ணி வழங்கியிருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக இன்று நிறைய மஸ்ஜிதுகளில், நிறைய பள்ளிவாசல்களில், நிறைய அமைப்புகளின் சார்பாக எல்லாத்துக்கும் உணவு வழங்கியிருக்கு. அதன் தொடர்ச்சியாக தான் கோவையில் நடக்குது. இது எல்லா ஜமாத்துலையும் நடக்குது. குறிப்பாக எல்லா கோயம்புத்தூரை பொறுத்தளவு எல்லா பள்ளியும் விமர்சனம் நடக்குது. மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்புடைய போற்றுதலுக்குரிய தலைவர் கோயம்புத்தூருடைய மூத்த உலமா ராஷுல் உலமா முகமது அலி இம்தாதி ஹசரத் அவர்கள் வந்து துவா ஓதி தொடங்கி வச்சாங்க. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவங்க பார்த்தீங்கன்னா மஸ்ஜிதுல் ஜன்னாவுடைய பொதுச் செயலர் ரியாஸ் ஹாஜியார், அதே மாதிரி மஸ்ஜித் இப்ராஹிமுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ரஃபீக் ஹாஜியார் அவர்கள், சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளர் இனாயத்துல்லா ஹாஜியார்கள் மற்றும் உலமாக்கள் உமராக்கள் நிறைய பேர் கலந்து கொண்டாங்க. வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளிவாசலும் இந்த மதரசா மாணவர்கள் குழந்தைகளுடைய டஃப் நிகழ்ச்சி, ஊர்வல நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடக்குது. அதுக்கு கோவை மாநகர காவல்துறை முழு ஒத்துழைப்பு நல்கி இருக்கிறாங்க. எல்லா ஜமாத்துகள்லையும் விமர்சையாக குழந்தைகளோட ஊர்வலமும் நடைபெற்று வருகிறது.